அமெரிக்கால மெக்சிகன் அப்படின்னு ஒரு ஊர்ல ஒரு அப்பா, அவர் பேர் அல் அர்னால்டுன்னு ஒரு பேர், பேர் தான் அர்னால்டு. அவர் சும்மா சோப்பலாங்கி மாதிரி தான் இருப்பார். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு, அவர் பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் மகன் அஞ்சு வயசு பிலிப் அப்படிங்கிறவன் ஒரு பெரிய இரும்பு குழாய் இருக்கும் இல்லையா, ராட்சச இரும்பு குழாய்க்கு கிட்ட பந்து வச்சு விளையாடிட்டு இருக்கிறான். இந்த பந்து திடீர்னு ஓடி போய் அந்த குழாய்க்குள்ள விழுந்துருது அடியில. இவன் அதை எடுக்க போனான் பாருங்க, குழாய்க்குள்ள மாட்டிட்டான். பெரிய குழாய். இந்த அப்பா பார்த்தாரு, ஐயோ என் பிள்ளை இவ்வளோ பெரிய குழாய்க்குள்ள மாட்டிருச்சே, இன்னும் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா செத்து போயிடுமேன்ட்டு ஓடி போய் ரெண்டு கைட்டி அந்த இரும்பு குழாயை நகட்டி வச்சுட்டு பையனை இழுத்துட்டு வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் தான் சுத்தி உள்ளவங்கலாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த இரும்பு குழாயை பழையபடி நகர்த்த முயற்சி செய்கிறார்கள், முடியவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த இரும்பு குழாயின் எடை எண்ணூத்தி பதினாறு கிலோ, கிட்டத்தட்ட ஒரு டன். எண்ணூத்தி பதினாறு கிலோ இருக்கிற ஒரு இரும்பு குழாயை ஒரு அப்பா, ஒரு நோஞ்சானா இருக்கிற அப்பா அசாத்தியமா நகர்த்தி வச்சுட்டார். என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை மாட்டிவிடக் கூடாது என்று நினைக்கிற அப்பாவின் அன்புக்குள் சுரந்து வருகிற ஆற்றலுக்கு இந்த உலகத்தில் ஈடு இணையே கிடையாது. அப்பா ரொம்ப சாதாரணமானவர் தான், அப்பா ரொம்ப எளிமையானவர் தான். ஆனா என் பிள்ளைக்கு ஒண்ணு அப்படின்னு நினைக்கும் போது அப்பா எடுக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் அன்பின் விஸ்வரூபம் என்பதை நம்முடைய குழந்தைகள் மறந்து விடக்கூடாது. அப்பானா சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. அவர் உணர்ச்சிகளை வெளியில காட்டிக்கிடவே மாட்டார். அவரை நீங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் அவருடைய அன்பின் ஆற்றலுக்கு எல்லையே கிடையாது.